வணக்கம். பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுல இன்னைக்கு ரொம்ப அதிகமா இன்னைக்கு கண்டுபிடிக்கப்படுறதா சொல்லப்படுறது vitamin D deficiency, B complex deficiency, calcium deficiency. இப்போ நம்மளுக்கு ஏதாவது உடம்பு அசதியா இருக்குது அப்படின்னம்னாலே இந்த டெஸ்ட் ப்ரிஸ்கிரைப் பண்றாங்க. இதுல வந்து இந்த ரிப்போர்ட் வருது, ஏழு தான் இருக்குது, இருபது தான் இருக்குது அப்படிங்கிற ரேஞ்சஸ் வந்து நம்ம சொல்றாங்க. ஸோ உண்மையில விட்டமின் டி அப்படிங்கிறது என்ன? It is a ஒரு ரொம்ப நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு ட்ரேஸ் எலிமெண்ட் விட்டமின் டி அப்படிங்கிறது. இது எப்படி உடம்புல உருவாகுது அப்படின்னம்னா, நம்ம உடம்புல வந்து இருக்கக்கூடிய ஃபேட் எர்கோஸ்டிரால் அப்படிங்கிறது சூரிய வெளிச்சம் பட்டு விட்டமின் டியை கன்வெர்ட் ஆகுது. இந்த விட்டமின் டி நம்ம உடம்புக்கு போனுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கறதோட கால்சியம் அப்சார்ப்ஷனுக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்குது. ஸோ நம்ம உடம்புல எலும்புகள் பலமா இருக்கிறதுக்கு இது ரொம்ப அத்தியாவசியம். இன்னைக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சின்னு சொல்லிட்டு விட்டமின் டி த்ரீன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது வந்து சிந்தட்டிக் ஒரு ட்ரக். இந்த vitamin D three vitamin D ஃபோருக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, இது காம்பன்சேட் பண்ண முடியாது, சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் நம்ம உடம்புல வந்து எர்கோஸ்டிரால் விட்டமின் டியா மாறுறதுக்கு சன்லைட் எக்ஸ்போஷர் வேணும். ஸோ ரொம்ப சிம்பிள் மெத்தட் சன்பாத், சூரிய குளியல், சன் பாஸ்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா நம்ம ஒரு காட்டன் ட்ரெஸ் போட்டுட்டு லைட் கலர் ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்டு நம்ம சன்பாத் எடுத்தோம் அப்படின்னம்னா இது ரொம்ப ஈஸியா நம்மளுக்கு கிடைச்சிரும். நல்ல ஒரு எட்டு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சன்லைட், ஒரு சின்ன கிளாத்தை வந்து தண்ணியில நனைச்சிட்டு தலைக்கு வந்து வெட் பேக் போட்டுக்கோங்க. நல்ல கண்ணை மூடி அந்த சன்லைட் உங்க கண்ணு மேல பட்டு உங்களுடைய ஹோல் பாடிக்கும் அப்சர்வ் ஆகிறத ஃபீல் பண்ணுங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் ஒரு லைட் வந்து உங்க கண்ணுல இருந்து அப்படியே ஹோல் பாடிக்கும் பரவும், உங்களோட ஹோல் பாடியுமே இல்லுமினேட் ஆகும். ஸோ இதை வந்து ரொம்ப என்ஜாயபிளா இருக்கும். இதை வந்து ஒரு மேபி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து முப்பது நிமிஷம் நீங்க எடுத்தீங்க அப்படின்னம்னா இந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சி ஈஸியா நீங்க ஓவர் கம் பண்ண முடியும். பிளஸ் நீங்க சாப்பிட உங்களுக்கு ப்ரெஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மெடிசன்ஸ் இது வந்து synthetic, chemical, sometimes over dosage ஆகி ஹைப்பர் விட்டமினோசிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல இருந்தும் நீங்க நேச்சுரலான மெத்தட்ல ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். பொதுவா இந்த விட்டமின் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைச்சதுன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிற நோய் வர்றதுல இருந்து நம்மளை பாதுகாக்கும். ஏன்னா எலும்புகள் வலுப்பெறும். ஸோ இந்த சிம்பிள் மெத்தட் ரொம்ப ஈஸியா பண்ணக்கூடியது, எங்க வேணாலும் பண்ணலாம். நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் உங்களுக்கு சூரிய வெளிச்சம் கிடைக்கும் பட்சத்துல ஈஸியா நீங்க பண்ணலாம். ஸோ இந்த சிம்பிள் மெத்தடை பண்ணிக்கோங்க. இது பண்றப்போ நம்மளுக்கு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு நீங்க பண்ணணும். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து டீஹைட்ரேஷன் ஆகிறதுக்கு இது வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு நீங்க இந்த பயிற்சியை பண்ணலாம். இந்த சன்பாத் எடுக்கிறதுனால விட்டமின் டி மட்டும் இன்க்ரீஸ் ஆகுறது இல்ல, நம்மளுடைய பாடியில வந்து சூரிய சக்தி அதிகமாகும். இதன் மூலமா நம்மளுக்கு நிறைய பேத்துக்கு உயிர் சக்தி இம்ப்ரூவ் ஆகும், இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகுது. நிறைய அடிக்கடி வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், ஈவன் கோவிட் கூட சன்பாத் வந்து ரொம்ப எக்ஸலண்ட் ரெமெடியா இருந்ததுங்கிறத நிறைய நம்ம ரிசர்ச் ஆர்டிக்கல்ல படிச்சோம். ஸோ கோவிட் மட்டும் இல்லை, எனி இன்ஃபெக்ஷன்ஸ் இதை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய சக்தி சன்பாத்துக்கு இருக்குது. உயிர் சக்தியை, அதாவது நேச்சுரல் இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய சக்தி சன்பாத்துக்கு உண்டு.
கொலஸ்ட்ரால் ரெகுலேட் ஆகுது. நல்லா வேர்க்கிறப்போ நம்ம பாடியில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் ரெகுலேட் ஆகும். இதனால ஹார்ட் அந்த அத்ரோஸ்க்ளீரோசிஸ், நம்மள ஹார்ட்டுக்குள்ளே பிளாக் வரக்கூடியது, அதுவும் ப்ரிவென்ட் பண்ண முடியும். அடுத்தது ஒபேசிட்டி ரெகுலேட் ஆகும். ஏன்னா இதுல வந்து நல்ல பிஎம்ஆர் அதிகமாகிறதுனால சீக்கிரமே வந்து வெயிட் லாஸ் பண்றதுக்கு இது சப்போர்ட் ஆகும். நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட் ஈஸியா அப்சார்ப் ஆகி டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் இந்த சன்பாத் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒபேசிட்டி ரெகுலேட் ஆகுது, ஹார்ட் ப்ராப்ளம் குறையுது, நம்மளோட இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, கொலஸ்ட்ரால் ப்ரிவென்ட் ஆகுது, விட்டமின் டி அதிகமாகிறப்ப போன் ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான எல்லா பெனிஃபிட்டும் ஒரு சிம்பிள் ஒரு தேர்ட்டி மினிட் ப்ராக்டிஸ்ல உங்களுக்கு கிடைக்க முடியும். ஸோ இந்த சிம்பிள் ப்ரொசீஜரை அடாப்ட் பண்ணிக்கோங்க. ரெகுலரா சன்பாத் எடுத்துக்கோங்க. மேபி நீங்க வீட்டுல வந்து கார்டனிங் ஒர்க் பண்ணலாம், ஆர் நீங்க எனி ஒர்க் பண்றது கூட நீங்க எக்ஸ்டர்னல், அதாவது வந்து வெளிப்புறமா நீங்க வந்து சன்லைட் படுற மாதிரி நீங்க பண்றப்போ இது ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு கிடைக்கும். பட் கான்சியஸா கண்கள் மூடி சன் ரேஸோட கனெக்ட் ஆனீங்கன்னா இதோட பெனிஃபிட் இன்னும் பல மடங்கு. இதை வந்து யோகால பகிரங்க யோகான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அதாவது இதை வந்து யோகால வந்து பகிரங்க திராட்டகான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பயிற்சி நம்மளுடைய மனசையும் ரெகுலேட் பண்ணும். ஸோ உங்களுடைய ஹார்மோன் லெவல் பேலன்ஸ் ஆகிறதுக்கு, ஹாப்பி ஹார்மோன்ஸ் உருவாகிறதுக்கும் இது சப்போர்ட் பண்ணும். இப்பேற்பட்ட அற்புதமான ஒரு சிம்பிள் ப்ரொசீஜரை ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய ஹெல்தி லைஃபை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கோங்க. Thank you.